நிலை கூட அல்லாது அற்புதமான கலியுகத்திலே தாழ்ந்திருக்கின்ற சிவநிலை மறந்து, சித்த நிலை மறந்து, உயர்நிலை மறந்து, உயர் ஞான நிலை மறந்து பஞ்ச இந்திரியங்களின் வழியாக காம குரோத லோப மதமாச்சரிய வழிகளிலெல்லாம் சென்று கண் போன போக்கிலே, கால் போன போக்கிலே, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா என்கின்ற பாடல் வழிகளுக்கு எதிர்நிலையாக சென்று இகலோகத்திலே இன்னல் பட்டு வருகின்ற, துன்பப்பட்டு வருகின்ற, துயர்பட்டு வருகின்ற, வேதனைப்பட்டு வருகின்ற வேற்று மாற்று நிலைகளுக்கெல்லாம் சென்று வினைகளை சுமந்து வருகின்ற மாந்தர்களை நல்வழிப்படுத்த, நல் உயர் நெறிப்படுத்த, உயர் இறை வழியை நோக்கி பயணப்பட அற்புதமாக சபை கண்டு சபை அமைத்து சபையை அகத்தியன் அமர்ந்து சூட்சமமாக ஆட்சி செய்து வரும் அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற சிவமே நூலாக வந்து, சிவமே ஆயுதமாக வந்து, சிவமே புதையலாக வந்து, சிவப்பிரபஞ்சமே ஆதி கைலாய சிவசூட்சம நூலாக மிளிர்கின்ற, ஓசை எழுப்புகின்ற, கண்ணுக்கு தெரியாத, தொட முடியாத, உணர முடியாத நிலையிலே சூட்சமமாக இருந்திட்ட போதும், அது இறை சித்தனுக்குள் அமர்ந்திருந்த போதும், சபை நாடி வருகின்ற சபையின் உயர்நிலை அறிந்து வந்து அமர்ந்திருக்கின்ற உன்னதமான உயர் சித்தனை இறை ரூபனே என வணங்கி நிற்கின்ற இறை ஆற்றல்கள் அவனுக்குள் புகுந்து இருக்கின்றது என்பதை நம்பியிருக்கின்ற சீடர்கள் யாவரையும் தன்னகத்தே அரவணைத்து அசுவாசப்படுத்தி ஆனந்தப்படுத்தி இகலோக வாழ்வில் தாமரை இலை நீர் போல் வாழுவது எப்படி என்கின்ற அற்புதமான அத்தகைய ஞான பாடந்தனை நிகழ்த்தி அத்துணை நிலைகளுக்குள்ளும் இருந்தும் அத்துணை நிலைகளிலும் படாது தொடாது உணராது அற்புதமாக இறை பயணத்தை தன்னகத்தே கொண்டு அத்துணை லோகங்களிலே உள்ள அத்துணை தொழில் வள பணிவள அத்தனை நிலைகளுக்குள் இருந்தும் தன் இகலோக வாழ்விற்குண்டான பொருளியலை தேடுகின்ற மாந்தருக்கு அருளியல் நிலைதனை கற்றுக் கொடுத்து, நல் இறை ஆனந்த நிலைதனை கற்றுக் கொடுத்து, தாமரை இலை நீர் போல் என்கின்ற அற்புதமான உவமைதனை உயர் பிரபஞ்சத்துடனே எப்படி இருக்க வேண்டும், என்ன விதமாக இருக்க வேண்டும், பிரபஞ்சத்துடனே உராய்ந்து பயணப்பட்டு இகலோகத்தில் உராயாமல் பயணப்படுவது எப்படி என்கின்ற உயர் சூட்சமத்தை கற்றுக் கொடுத்து அவனை இல் யோக நிலையிலே நல் யோகியாக, சிவயோகியாக, சித்த யோகியாக, ஞான பெருமகனாக, ஏன் இறையாக கூட இறைமகா வாலை சித்த நிலைக்கு உயர்த்துகின்ற அற்புதமான ஞான பட்டறையில் அகத்தியன் அமர்ந்து சொல்கின்ற அற்புதமான மொழியானது ஒட்டுமொத்த சித்தர்களின் உணர்வாக, ஒட்டுமொத்த சித்தர்களின் கருத்தாக, ஒட்டுமொத்த சித்தர்களின் சாரமாக அது சிவநூலுக்குள் இருந்து வெளிப்பட்டு சித்தன் திருவாயில் உள்ளும் சித்தனுக்குள்ளும் இருந்து சீடர்கள் வாயிலாக வெளிப்பட்டு அனைவரையும் நல் யுகம் நோக்கி அழைத்து செல்கின்ற கலியுகத்திலே தாழ்ந்திருந்த போதிலும் அவர்களை நல் தர்ம யுகத்தை நோக்கி சூட்சமமாக நகர்த்தி வைத்திருக்கின்ற அற்புதமான சபையாம் கலியுக தேவ சித்த சபை என்கின்ற திருநாமத்திலே தொடங்கப்பட்டு பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்கின்ற சிவனாரால் உயர் நாமத்தை, உன்னத பெருநாமத்தை, பிரபஞ்சத்தை ஆளுகின்ற அற்புதமான நிலை கொண்ட நாமத்தை கொடுத்து, நிலை கொண்ட சபை கொடுத்து, அதில் மன்னனாக, மாமன்னனாக, பிரபஞ்ச மன்னனாக சிவபுத்திரனாம் அறுபடை ஆற்றலையும் அருதமலையும் ஒன்றிணைத்து ஒருபடையாக உத்தம படையாக முடிசூடி 27,000 கோடி லோகங்களின் திருமுருக லோகங்களின் ஆற்றலையெல்லாம் ஒன்றிணைத்து தேவ சேனாதிபதியாக தேவர் படை தலைவனாக இருந்தவன் உயர் படை தலையாம் பிரபஞ்ச படை தலைவனாக அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற அற்புதமான தலவழி தலவழி இடவழி அகத்தியன் அமர்ந்து அற்புதமாக ஆனந்த கோலுச்சும் நிலைவழி வந்தமர்ந்து சீடர்களை பக்குவப்படுத்தி மேன்மைப்படுத்தி மென்மைப்படுத்தி உயர்வுபடுத்தி உன்னதப்படுத்தி உத்தமப்படுத்தி சிவநெறி தவறாது, சிவயோக நிலை தவறாது, தர்ம யுகத்தில் இருந்து விலகாது அற்புதமாக இகலோகத்திலே கலியுகத்திலே இருந்து அத்தகைய உயர்நிலையினை கற்றுக் கொடுத்து உயர்வாக வழி நடத்தி செல்கின்ற சபையின் நிலை அறிந்து அதன் சூட்சம அலைப்பறிந்து வந்து அமர்ந்திருக்கின்ற யாவரையும் மீண்டும் அகத்திய பெருமானின் திருக்கரங்களால் ஆசீர்வதித்து அற்புதமாக வந்தமர்ந்த யாவரையும் பணிந்து நின்ற யாவரையும் பக்குவம் அடைந்து நின்ற யாவரையும் வணங்கி நின்ற யாவரையும் வணங்கி நின்று சபையுடன் இணைந்து நிற்பவர்களுக்குள் இணைந்து நின்று இணையில்லாத நூலில் இன்னலில்லாத அற்புதமான வாழ்வை எப்படி நகர்த்த வேண்டும், நகர்த்தி செல்ல வேண்டும் என்கின்ற உயர் சூட்சமத்தை உரைக்கின்ற உன்னதமான நூல் வழி நடக்கின்ற யாவரையும் மீண்டும் மீண்டும் வரவேற்று ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற அற்புதமான நாமத்தை இவ்வெல்லையானது பிரபஞ்ச எல்லையாக ஈரேழு 14 லோகங்களிலும் அற்புதமான உயர் சபையின் உன்னதமான முக்கொடிமரமும் ஒரு கொடிமரமாய் அமர்ந்திருக்கின்ற அக்கொடிமரத்தின் வாயிலாக திருப்பதாகையின் வாயிலாக பிரபஞ்சம் முழுவதும் ஓம் அகத்தீசாய நமக சிவாய நமக என்கின்ற நாமத்தை பரவ விட்டு சிவசபை மீண்டும் ஆரம்பமாகிறது. சித்த சபை மீண்டும் ஆரம்பமாகிறது. அற்புதமாக 18 சித்தர்கள் மட்டுமல்லாத நவகோடி சித்தகணங்களும் அமர்ந்திருக்கிற 30 முக்கோடி தேவர்களும் சூட்சமமாக இறை நூல் வடியிலே இறை சித்தன் வடியிலே சங்கமித்து நிற்க இவ்வெல்லையில் இருக்கின்ற அற்புதமான கணங்களான ஒன்றிணைந்து நிற்க உயர்வாக அற்புதமாக அத்தகைய அருள்மொழி சிவமொழி சித்தமொழி ஞானமொழி உங்களை பரவி நிற்கின்றது என்கின்ற உயர் சூட்சமத்தை உரைத்து உயர் சபை தொடங்க இருக்கின்றது என்பதை யாவருக்கும் தெரிவித்து அகத்தியனை அழைத்து சூட்சமமாக அமர வைத்து அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த ஞான ஆனந்த நல் இறை ஆனந்த சச்சங்க நிகழ்வு தொடங்குகின்றது என்பதை அறிவிக்கிறோம். ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய நமோ நமோ நமக. அகத்திய பெருமான் சின்ன உரைக்கு பிறகு நீங்கள் வாங்க, உங்களோட குறைகளை கேட்டுக்கோங்க.
அருள் நிறை இறையாற்றல் கதிரவன் எழத் துவங்கிய வேளை முதல் நற்பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதிலிருந்து நவநிலைகளெல்லாம் ஒன்றாய் வரிசை கோர்த்து அமர்ந்து, நவக்கிரக நிலைகளெல்லாம் ஒன்றாய் வரிசை கோர்த்து அமர்ந்து, சித்தன் வழங்கும் ஆசி சித்தனுக்கு வழங்கும் ஆசி இவ்விரண்டையும் ஒன்றாக செவிமடுக்க கேட்டு நின்று சபை நாடி வந்தமர்ந்த சீடர்களது நிலைக்குள் இருக்கும் சரண்நிலை கண்டு இவன் கரம் உயர்த்தி எச்சீடனுக்கு நல்நிலை எச்சீடனுக்கு நல்லாசிகள் வழங்குகின்றானோ அவ்வாசி நிலைகளுக்குள் இருந்து ஆராய்தல் நிலைதனை நவநிலைகள் மேற்கொண்டு அமர்ந்திருக்கும் அற்புத வேலை முதல் துவங்கிய சச்சங்க பெருவிழா அருளாற்றல் கொண்ட அற்புதமான அகத்தியன் உள்ளிட்ட சித்த கணங்கள் எல்லாம் தேவகணங்கள் எல்லாம் சித்தனவன் சரீரத்திற்குள்ளிருந்து உபதேச மொழிகளாக உரைத்து நிற்க அவன் உரைத்த உரை நடை கண்டு யாவரும் உள்ளுக்குள் அத்துணை வார்த்தை நிலைகளின் அதிர்வு ஆற்றல்களை இறை ஆற்றல்களை உணர்ந்த சீடர்களாய் அமர்ந்திருக்க நற்பொழுதாம் அந்திமகா வேலை நோக்கி நகர்கின்ற அருமையான இறை பொழுதுதனை அகத்தியன் யாம் நல்நிலையாய் வணங்கி ஏற்றமுற இறைகணங்கள் உள்புகுந்து துவங்குகின்ற சிவமகா சற்சங்க பெருவிழாவில் அகத்தியன் யாம் அருள்நிலையாய் சித்தனவன் கரம் உயர்த்த அவன் கரம் உயர்த்திய சூட்சமத்திற்குள் அகத்தியன் கரம் உயர்த்த எம்மோடு இறை கணங்கள் எல்லாம் உயர்த்தி நின்று வழங்கும் ஆசிகளோடு துவங்குகின்றன. நல்ஞான பெருவிழா இணையோடு அவரவர்கள் பாவ சாப விமோசன நிலைகளையும் வினை வினாக்களும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக ஏற்றமுடன் இத்துணை அருளாற்றல் கொண்ட பிரபஞ்ச மகாசபையினுடைய உன்னதமான வரலாறு தனை, அதன் நிகழ்வுகள் தனை, ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நடக்கின்ற நிகழ்வுதனை ஒரு சச்சங்க பெருவிழாவில் உரைத்திட இயலாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சச்சங்க பெருவிழாக்களிலும் அவரவர்களுக்கு கால அவகாச நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது, அருகாமையில் நடைபெறுகின்ற பொழுதும், ஆவல் இருக்கின்ற சீடர்கள் எத்தலமதில் நடைபெறுகின்ற பொழுதும், அத்தலம் நோக்கி வந்து அமர்கின்ற பொழுது ஒவ்வொரு சற்சங்க பெருவிழாவும் ஒவ்வொரு புனர்ஜென்ம கோமாதா பூஜைதான் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் ஒவ்வொரு சித்தர்களும் வழங்குகின்ற ஆசி நிலை மொழிகளுக்குள் இருக்கக்கூடிய அர்த்த நிலைகளை உள்ளுக்குள் ஏற்று பெற பெற அவன் உரைத்தவாறு சீடன் உரைத்தவாறு சென்று அமர்ந்து அங்கு பூஜை நிலைகளில் கலக்க கலக்க இவ்வாசி மொழிகளை கேட்டுக்கொண்டிருக்க இருக்க அவனுக்குள் ஞானம் நிச்சயமாய் ஒரு நொடியில் பிறக்கும் ஒரு நாள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நொடி பொழுது கூட மீதமில்லாது அச்சீடன் தன்னுடைய பணிநிலை நிறைவடைந்து சகடைதனை இயக்குகின்ற பொழுது துவங்குகின்ற அத்தகைய ஆசிமொழி அவன் இல்லம் வரும் வரை அவன் சகடையில் ஒலித்திருக்க அச்சகடை இயக்கும் நிலை எங்கு செல்கின்றது என்னும் நிலையை கூட அறியாது இயக்கமில்லா இயக்கம் அதில் இயங்கி வருகின்ற சீடன் போல யாவரும் இயங்கி நிற்க அகத்தியன் யாம் அற்புதமான ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.